ஜோதி சிஸ்டர், நம்ம பெங்களூர்ல சாய்பாபா கோயில் இருக்கா? பக்கத்தில் இருக்கா? நம்ம தான் அடிக்கணும். அவங்களா நம்மளுக்கு ஃபோன் அடிக்க போகிறாங்க? ஓ, அதெல்லாம் எனது அருமை சகோதரி லதா சிஸ்டரை பற்றி அப்படி சொல்லாதீங்க தம்பி. கண்டிப்பாக அடிப்பாங்க, பேசுவாங்க, பேசணும். யாரெல்லாம் மிஸ்டு காலில் இருக்கோ, நேற்று செல்லை வச்சுட்டு போயிட்டாங்களாம். ஃபோன் சிஸ்டர், ஜோதி சிஸ்டர், ஃபோனுக்கு சொல்லுது அந்த தம்பி. அவங்க லதா அக்காவுக்கு. யாரை தம்பி அப்படிங்கிறாங்க. நிறைய இருக்கு. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கா? நம்மளுக்கு ஒரு பாக்கியம், பக்கத்துலேயே சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் தான். ஒரு 5 நிமிஷத்தில் கோயிலுக்கு போயிடலாம். 5 நிமிஷமே அதிகம். வெள்ளை விநாயகர் கோயில் வீட்டு பக்கத்துலேயே, சுவாமிமலை முருகன் கோயில் பக்கத்துலேயே. சுவாமிமலை முருகன் கோயில் வந்து 1 கிலோமீட்டர், வெள்ளை விநாயகர் கோயில் அரை கிலோமீட்டர். ஆமா அக்கா அப்படிங்கிறாங்க எனது அருமை சகோதரி. 10 அடி தூரத்தில் இருக்கு. ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு மனசு ரிலாக்ஸாக இருக்கும். ஏதாவதுன்னா நான் பாபா கோயிலில் போய் சத்து நேரம் ஒரு 5 நிமிஷம் கோயிலெலாம் சுற்றி பார்த்துட்டு விளக்கு போட்டு சாமி கும்பிட்டு சத்து நேரம் உட்காந்துருப்பேன் அமைதியாக. இந்த ஆலத்தி அந்த தீபார்த்தனையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பேன். 10 அடி உயரத்தில் இருக்கா? ஓ, நல்ல ஒரு தரிசனம் கிடைக்கும். நான் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் கரெக்டாக 6 மணிக்கெலாம் முடிச்சிருவேன். இப்போ 5:30 ஆகுது. 6 மணிக்கு முடிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வர மணி 7 ஆயிரும். செல்லை சார்ஜ் போட்டு விட்டு போவேன். அக்கா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, ஊரை சுற்றி கோவில். ரொம்ப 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 மகிழ்ச்சி எனது அருமை தங்கை. நான் பிறந்த ஊர் இது கிடையாது, வளர்ந்த ஊர் தான் இது. வளர்ந்தது அம்மா அப்பா ஊரெலாம் வந்து மதுரை பக்கம் கிராமந்தான். ஆனால் சின்ன வயசுலேருந்தே நான் இதே ஊர்லேயே இருந்து இங்கேயே இந்த ரொம்ப படிப்பு இல்லை, 6 முடிச்சு 7 போனேன். அதான் உங்கள்கிட்ட ஒரு நாள் சொல்லியிருக்கேனே, 7 அரையாண்டு கூட அட்டன் பண்ணலை, முடிச்சு விட்டாங்க. அப்புறம் கல்யாணம் ஆகி ஒரு 2 வருஷம் எங்கள் ஊரில் இருந்தேன், அலங்காநல்லூரில்.
ஜோதி அக்கா என்ன சொல்றீங்க? ஓடி போயிடுவேன்னு தான் என்னைக்குமே நான் என்னைக்குமே ஓட மாட்டேன். தியாகராஜன் தம்பி சொல்றாங்க, என்னைக்குமே அக்கா அக்கா தான், நான் என்னைக்கும் ஓடவே மாட்டேன் அப்படிங்கிறாங்க எனது அருமை தம்பி தியாகராஜன். ஒரு 2 வருஷம் அங்கே இருந்தேன். தம்பி பாப்பா, தம்பி வந்து மதுரை ராஜாஜி மருத்துவமனை, பாப்பா வந்து கும்பகோணம் இங்கே. அதனால அப்புறம் ஒரு 6 மாதம் அங்கே இருந்தோம். 2 பிள்ளைங்களையும் வச்சுக்கிட்டு என்னால் ஒண்டியாக பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. அப்போ உள்ள காலகட்டங்கள்லாம் தான் நான் ஒவ்வொரு லைவ்லையும் ஒவ்வொரு கதையாக சொல்லிக்கிட்டு வரேன் பார்த்தீங்களா, கேட்டிருப்பீங்க. எப்படி நம்மளுக்கான சூழ்நிலை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத 87, 1987ல் என்ன காலகட்டம், எப்படி நம்ம இந்த அளவுக்கு நம்மளுக்கு கடவுள் வழிகாட்டுவார் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நினச்சி இப்படி அண்ணாந்து பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அது மாதிரி சூழ்நிலையை கடந்து வந்த நான் இந்த பாக்கியலட்சுமி இந்த இடத்துல இன்னைக்கு லைவ்ல வந்து எனது அருமை சகோதரி ஜோதி சிஸ்டர், அருமை தம்பி தியாகராஜன், எனது இன்னும் நம் சொந்தங்கள்கிட்டலாம் பேசுகிறேன்னா எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி கடவுளோட ஒரு பாக்கியம்தான் இதெல்லாம். நம்ம எல்லாரையும் பார்க்கணும், எல்லாரையும் சந்திக்கணும். இந்த யூடியூப் சேனல் மூலியமாக நம்ம எல்லார்கிட்டையும் நம்ம சொந்தங்களாக உருவாக்கணும் அப்படின்னு இருக்கிறதெல்லாம் எனக்கான ஒரு அமைப்புன்னு நான் நினச்சிக்கிறேன். எனது அருமை சகோதரியே, எனக்கு நீங்களாம் வந்து என்னுடைய சேனல் லைவ் அதெல்லாம் தாண்டி ஒரு அன்புள்ளம் கொண்ட மனிதர்கள்லாம் நிறையா பேர்த்த நான் இந்த இதில் சந்திச்சிருக்கேன். அதனால நான் வந்து யூடியூபுக்கு ஒரு thanks, நன்றியை சொல்லிக்கிறேன்.